இவங்க ரெண்டு பேரையும் போலீஸ் ஸ்டேஷன் பிடிச்சிட்டு போங்க. இவங்க மேல நான் கேஸ் போடுவேன்.
நான் உன் மேல கேஸ் போடுவேன்டா. நான் உன் மேல கேஸ் போடுவேன்.
உங்களுக்கெல்லாம் கேஸ் எப்படி போடுறது தெரியுமாடா?
நான் கூகுள் பண்ணி படிச்சு போடுவேன்டா.
வணக்கம், நான் உங்கள் ராகவ்குமார். இது DBICA athirvugal. மீண்டும் ஒரு விமர்சனத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு படம்னா என்ன சார் வேணும்? என்னவோ விஷயங்கள் வேணும். ஒளிப்பதிவு நல்லா இருக்கணும், திரைக்கதை நல்லா இருக்கணும், நடிப்பு நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். ஆனால் எல்லாத்தையும் விட படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதை. இந்த கதை எப்படி சொல்லப்படுது அப்படிங்கிறதான் அந்த படத்தினுடைய வெற்றி இருக்குது. சரி வாங்க, இப்போ நம்ம அடுத்து நம்ம பேசக்கூடிய ஒரு படம் வந்து madras matinee.
Where is the joy and adventure in middle class family's life?
இந்த படத்தை வந்து karthikeyan mani வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. kaali venkat ரொம்ப முக்கியமான கேரக்டரில் வந்து நடிச்சிருக்காங்க.
எது சொன்னாலும் ரெண்டு ரெண்டு தடவை சொல்றாரு.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆ வேணாமா வேணாமா. சரிங்க சார், சரிங்க சார்.
அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை வந்து sathyaraj வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு படத்தில் பார்த்தீங்கன்னா, sathyaraj வந்து வந்து ஒரு ஆசை. அவர் வந்து ஒரு சினிமா டைரக்டர். அவர் எப்போயுமே ஹாலிவுட் படத்தையே வந்து எடுத்துக்கிட்டு இருக்கார், அதாவது விமர்சித்துக்கிட்டே இருக்கார். அவருக்கு வந்து இந்திய குடும்பம், குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடியவங்க லைஃப்பை வந்து எடுக்கணும் அப்படின்னு ஆசை. அப்போ என்ன பண்ணுறாரு, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு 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 மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒருத்தரை போய் ஒரு ஒயின் ஷாப்பில் சந்திக்கிறாரு. அவர் யாருன்னா நம்ம kaali venkat.
உங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்.
அவர் அவருடைய வாழ்க்கையை வந்து சொல்கிறார். kaali venkat கஷ்டப்பட்டு தன்னுடைய பையனை வந்து படிக்க வைக்கிறாரு. அவன் படிச்சுட்டு எப்போ பார்த்தாலும் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஆயிரம் மேலே மார்க் வாங்கிட்டு வீட்டில் உட்காந்து செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கான். ஸோ அது இன்னொரு பக்கம் பொண்ணு வந்து பெங்களூரில் வந்து இருக்காங்க. அவங்க சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்து வேலை பார்க்குறாங்க. சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்தா கூட அவருக்கு வந்து எதிர்பாராத விதமாக வந்து அவங்களுக்கு வந்து சரியான மாப்பிள்ளை கிடைக்கல. இவங்க லவ் பண்ண பொண்ணையும் kaali venkat வந்து வேணான்னு சொல்லியிருக்காரு. அதனால் வந்து இவர் போய் பெங்களூரில் போய் இந்த அம்மா வந்து தன்னை ஒரு பையனை வந்து லைக் பண்ணி உட்கார்றாங்க. அங்கே போனால் என்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இவங்களுடைய ஜாதியும் அவங்களுக்கும் ஒத்து வரல. ஸோ அங்கே ஒரு ஜாதி ஒரு ஒரு சின்னதாக ஒரு கிளாஷ் வருது. ஸோ அதனால் அந்த கல்யாணமும் ரிஜெக்ட் ஆயிடுது. இன்பிட்வீன் டைம் என்ன பண்ணுறான் பையன் வந்து ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு சின்ன ஒரு விஷயத்தினால இபி ஆஃபீஸ்க்கு போய் அங்கே போய் இருக்கக்கூடிய ஏஇயோட சின்ன சண்டை போடுறான். கடைசியில் வந்து படம் வந்து இதோட அப்படியே அவங்க வந்து ஃபாரின் போகிறாங்க படிக்கிறதுக்கு, மேற்கொண்டு வேலை பார்க்குறதுக்கு. அவங்க பொண்ணு, காளி வெங்கட்டோட பொண்ணு. படம் முடிஞ்சிருக்கு.
அப்பா, என் கிளாஸ்ல ஒரு பையன் என்ன கருப்பின்னு சொல்லிட்டான்.
ஆ அச்சோ, யாரும்மா அவன்? சொல்லுங்க அப்பா, ஆட்டோ விட்டு ஏத்திடுறேன்.
நீங்கள் இதில் கேட்கலாம், சார் இதில் என்ன சார் கதை இருக்குது அப்படின்னா, கதைன்னு ஒன்று இல்லவே இல்லை இந்த படத்தில். இந்த படத்தில் இருக்கிறது வெற்றுமே சம்பவங்கள் தான். சம்பவங்கள் அனைத்துமே வந்து படமாக இருக்க ஆகாது. இது இந்த படத்தில் இருக்கக்கூடியது ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார், நடுத்தர குடும்பத்தில் ஒருத்தர் இருக்கார். அவர் பொண்ணுக்காக கடன் வாங்கி கஷ்டப்பட்டார். அவர் பையன் இருக்கார். அவர் வந்து அவன் பையன் சரியில்லை. இதுதான் நமக்கு தெரியுமே. நம்ம குடும்பங்களில் நூற்றுக்கு தொண்ணூறு குடும்பங்கள் இப்படி தானே இருக்குது.
இதில் வந்து எங்கேயுமே வந்து படத்தில் வந்து கதை இல்லை. நம்ம எங்கே கதை எங்கே உருவாகும் நம்ம யோசித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வையாளர்களாக இவங்க பொண்ணு பார்க்க போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பெங்களூரில் அங்கே போய் ஏதோ ஒரு அந்த ஜாதி கூட ஏதோ ஒரு கதையாக மாறி ஏதோ படத்தை கொண்டு போகும் பார்த்தோம், அங்கேயும் எதுவும் ஆகலை. அதே மாதிரி பையன் போய் இபி ஆஃபீஸில் வந்து ஏஇயோட தகராறு பண்ணுறான்ல, அது பெரிய விஷயமாக போகுது, பையனுடைய வாழ்க்கையே அப்படியே திரும்ப போகுது, போலீஸ் வரப்போகிறாங்க, பெரிய பிரச்சனை ஆகும் பார்த்தா அங்கேயும் வந்து ஏதோ ஒரு காமெடி வந்து காமெடியாக போயிடுது அந்த சீனும். ஸோ எதுவுமே கதைக்கான ஒரு ரெண்டு மூணு காட்சிகள் இருந்தும் அதை கதையாகவே அவங்க உருவாக்கலை டேரக்டர்.
மிடில் கிளாஸ் லைஃப்ல no adventure, no action, no romance, so sad.
So முதல் பாதி வரைக்கும் சம்பவங்களாக போச்சு. சரி, ரெண்டாவது பாதி இருக்கக்கூடிய சம்பவங்கள் தான் கதையாக மாறும்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஸோ ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாரு, அவர் பொண்ணு ஃபாரினுக்கு போகிறா, பையன் நல்லா மார்க் வாங்கிட்டான். இதில் என்ன கதை இருக்க முடியும்? வெறும் சம்பவங்கள் தான். ஸோ சம்பவங்கள் வந்து படமாகாது. இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லார் வாழ்க்கையிலுமே நடக்கும். அந்த சம்பவங்கள் ஒருத்தர் ஒரு மனிதனுக்கு எப்படி கதையாக மாறுது அப்படிங்கிறதான் நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கணும். ஆடு ஜீவிதம் அப்படின்னு ஒரு படம் வந்தது போன வருஷம். அந்த ஆடு ஜீவிதம் படம் வந்து அடிப்படையில் ஒரு மலையாள படம். கேரளாவில் இருந்த ஒருத்தர் வந்து துபாய் போய் அங்கே எப்படி கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறது கதை. கேரளாவிலேருந்து ஏகப்பட்ட பேர் துபாய் போய் கஷ்டப்படுறாங்க, சரியான வேலை இல்லாமல் ஏமாற்றப்படுறாங்க. அது சம்பவங்கள் தான். ஆனால் அந்த சம்பவத்துக்குள்ளே ஒரு கதை இருக்கிறதா நினச்சி அந்த அதை வந்து கதையாக மாற்றினார் அந்த படத்தினுடைய டைரக்டர். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு நம்ம பார்க்குறதுக்கு ஒரு கதைகளாக அதை மாறணும்.
அப்பா பார்த்து என்ன தப்பா பேச என்னடா பண்ண?
கதைகளாக அல்லது டேரக்டராக ஏதாவது முயற்சி பண்ணி மாற்றணும். எதையுமே அந்த டேரக்டர் வந்து பண்ணலை. வெறும் சம்பவங்களாக சம்பவங்களின் தொகுப்பாகவே இந்த madras matinee படம் இருக்கிறதுனால பெரிய அளவில் நம்மளை ஈர்க்கலை. ஸோ அடுத்த படத்தை இந்த பட டேரக்டர் வந்து நல்லா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது ராகவ்குமார், DBICA athirvugalukkaga. நன்றி, வணக்கம்.